தக்காளி குழம்பு எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதான். ஆனால் இன்றைக்கி Athira Junction இல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செம டேஸ்டியாக செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கைவிடாமல் வதக்குங்க. நீங்கள் வதக்க வதக்க அதோட தோலோட நிறம் வந்து மாறி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தோல் சுருங்கமாக அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் மூணு பெரிய சில், அதாவது தேங்காய் சில்லை வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நம்ம தக்காளி ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை தோல்லாம் எதுவும் நீக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. அப்படியே நீங்கள் நல்லா நைஸாக கூலாக அரைச்சிடலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதே மாதிரி தீட்டல் போட்டுக்கோங்க. போட்டு அதுவுமே நல்லா பொரியவும் ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி அந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அதை வதக்கி விடுங்க. கொஞ்சம் பச்சை மிளகாவோட காரம் இறங்குனா கொஞ்சம் வாசனையும் சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கவும் நாம் கூலாக அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி சாறு அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு தூளுப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஓரளவு கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை அதோட சேர்த்துருங்க. மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் ஊற்றிக்கோங்க. தேங்காய் சேர்க்குறனால குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டியாயிரும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிச்சிட்ருக்கும் போதே வாசனைக்காக நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்துக்கலாம். இது வந்து வாசனைக்கு மட்டுமல்ல, குழம்போட ருசியையும் நல்லா தூக்கி கொடுக்கும். இதையும் நல்லா கிளறிட்டு ஓரளவு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கவும் உங்களுக்கு தேவையான கருவேப்பிலையை தூவி இறக்கிடுங்க. நான் குழம்பு அடுப்பை விட்டு இறக்கி வச்சுட்டு தான் கொஞ்சம் மல்லித்தழைகளை தூவிக்கிறேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு அந்த க்ரீனிஷாக அழகாக இருக்கும். சூடோடு போடும் போது சீக்கிரம் கலர் மாறிடும். இந்த தக்காளி குழம்பு உங்களுக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அந்த வீடியோவோட லிங்க் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.